திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்தமடை பாய் இந்த ஊருக்கு வந்து எவ்வளோ ஒரு பெரிய புகழை வாங்கி கொடுத்துருக்கு. உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமாக பார்க்கக்கூடிய ஒரு கலை வந்து என்னென்னா நம்ம பத்தமடை பாய்.
முன்னாடி இங்கேயே கிடச்சிது சார். தாமிரபரணி ஆத்தோரத்துலேயே இது இருந்துச்சு. ஆனால் இப்போ இங்கே அந்தபடியான அதிக அளவுக்கு இல்லைனால இப்போ கரூர் அல்ல திருச்சி மாவட்டத்தில் எடுத்துகிட்டு வராங்க. இது நம்ம எப்படி நெல், நம்ம திருநெல்வேலி சைடில் எப்படி நெல் பயிர் செய்கிறோம், பாய்க்குன்னு பயிர் செஞ்சு அங்கேருந்து தான் எங்கள் கம்பெனி எடுத்துகிட்டு வரோம்.
ஓ, இது ஒரு விவசாய பொருளை இதை உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆமாம், நம்ம எப்படி நெல் பயிர் செய்கிறோமோ அதே மாதிரி அந்த சைடில் கோரை பயிர் செய்கிறாங்க.
ஒரு அதிகமான விளைச்சல் வந்து திருச்சி கரூர் மாவட்டத்தில்
கரூர் மாவட்டம் அங்கேருந்து நாங்கள் கம்பெனிக்கு எடுத்துகிட்டு வரோம் சார்.
அடிப்பது தூசியாக இருக்கும்.
ஆமாம்,
அதை இந்த மாதிரி வாரியில் வச்சு நீங்கள் சுத்தப்படுத்துறீங்க. அதில் உள்ள சின்ன சின்ன இந்த கழிவுகள் எல்லாம் அப்படி இந்த கழிவுகள் ஃபுல்லாக தூரம் வந்துடும்.
வந்துடும். இந்தா இந்த மாதிரி வந்துடும்.
ஒரு இந்த கோரைங்கிற அந்த புல் வந்து சுத்தமாக இருக்குது. ஆ சரி.
அதுக்கப்புறம் இது ஒரு கெட்டாக இருக்கும்.
ஆ,
அது வந்து இப்படி மூணு கெட்டாக கட்டணும்.
இப்போ நவீன காலத்தில் வந்து கோரைப்பாயை வந்து ஒழுங்குபடுத்துவதற்காக இந்த மிஷின் இருக்குது. இது ஒழுங்குபடுத்தி அதை கட் பண்ணி சுத்தப்படுத்தப்பட்ட பின்பு அதை கட் பண்ணி எடுக்கிறாங்க. அதற்கு இந்த மிஷின் வந்து வாங்கி வச்சுருக்கிறாங்க. ஒரு காலத்தில் வந்து கையால் தான் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதிகமான பாய்கள்லாம் விற்கப்படுவதனால அதுக்கேற்ற மாதிரி மிஷினில் வந்து இப்போ செஞ்சிட்ருக்கிறாங்க. பாய் ஓட்டுறதுக்கு டைட்டாக கட்டுறீங்க.
இப்படி டைட்டாக கட்டி கட் பண்ணி ஓட்டுவாங்க. சாயம் முக்கிறதுக்காக இருந்தால் அது இப்படி இந்த கெட்டை இப்படி லூஸாக கட்டுவோம்.
சரி, சாயம் லூஸாக கட்டுறீங்க. ஆ,
அப்படி இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும்.
அது லூஸாக கட்டி
நல்லா கொதிக்கிற தண்ணியில் சிங்கிளாக கேஸ் அடுப்பில் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் சாயப்பொடியை போட்டு முக்கிடுவாங்க.
சாயம்னா என்னென்ன கலர்லாம் பயன்படுத்து?
ஆரஞ்சு, ரெட்டு, பச்சை, வயலட்டு, நல்ல மெரூன் கலர் அந்த மாதிரி.
ஆ ஆ, இந்த மெரூன் கலர். இது இந்த சாயப்பொடியை வந்து எதில் வெந்நீரில் கொதிக்கிறீங்களா?
ஆமாம், வெந்நீரில் கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போடணும்.
வெந்நீரில் கொதிக்க வச்சு இந்த கோரப்புல் லூஸாக கட்டப்பட்ட அந்த கோரப்புல்லை வந்து அதில் முக்கிய எடுக்கிறீங்க.
அதில் போட்டு எடுக்கிறோம்.
ஆ, இப்போ வியாபாரம்லாம் எப்படி இருக்குது?
நல்லா தான் இருக்குது. இப்போ கொரோனா டைம்னால கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மற்றபடி பரவாயில்ல.
ஆ, மற்றபடி நல்ல வியாபாரம்லாம் நல்லா இருக்குது. இது வந்து கிராமத்துக்காரங்க மட்டும் வாங்கிட்டு போகிறாங்களா இல்லாட்டா பட்டணத்து சிட்டியில் உள்ளவங்க?
பட்டணத்துக்கும் வேறு எங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கே வந்து கொரியரில் அனுப்புவாங்க. மற்றபடி லோக்கல்லையும் நிறைய வாங்கிட்டு போகிறாங்க சார்.
சரி, இந்த கோரப்பாயில் வந்து படுக்கிறதுனால என்ன நன்மை இருக்குது?
பிளாஸ்டிக்கில் படுத்தா சூடு அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த கோரப்பாயில் பார்த்தா இதில் மருத்துவத்தன்மையே இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி
இப்போ இந்த கோரப்பாயில் படுத்தோம்னா பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லது.
சர்க்குலேஷன் கூட நல்லாயிருக்கும் சார்.
சரி மேடம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி மேடம், ரொம்ப சந்தோஷம். உங்களை சந்திச்சதில் ரொம்ப நன்றி.
ரொம்ப thanks.
வணக்கம், உங்கள் பேர் என்ன? பேர் என்ன?
என் பேர் முகமது.
சாயம் முடிச்ச பிறகு
காய போடுவோம். காய்ஞ்ச பிறகு மறுபடியும் அதை சரி பண்ணி அந்த மாதிரி கரெக்டாக ஒரு கெட்டாக கட்டி அதில் தூரை வந்து கட் பண்ணிடுவோம்.
ஆ சரி.
அதை கட் பண்ண மிஷின் இருக்குது, அதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நனைச்சி விடுவாங்க.
ஆ, நினச்சிக்கிடுவீங்க.
அதனால் நனைச்சாதான் அந்த மாதிரி நேரத்தில் இதெல்லாம் இந்த டெம்பர் கிடைக்கும், இந்த அல்லாமல் போகும்.
ஆ
இல்லை கட்டாக இது ஒவ்வொன்றா கட்டாகிட்டே இருக்கும்.
ஆ சரி. ஆ சரி.
இந்த காஞ்ச இதுலேயே போட்டோம்னா கொஞ்சம் நனைச்சிட்டு
ஆ அதுக்கப்புறம் என்ன செய்வீங்க?
அப்புறம் காய வச்சுட்டு நனைச்சிட்டோம்னா, நனைச்ச பிறகு இந்த மாதிரி மிஷினில் போட்டுருவோம்.
இந்த மாதிரி மிஷினில் கொடுப்பீங்க. மிஷினில் வந்து நம்ம என்ன வண்ணங்கள் வேணுமோ அந்த வண்ணங்களை உள்ளது சேர்த்து வச்சுருவீங்க.
ஆமாம், பார்டருக்கு எது அந்த கலர் தேவையோ அந்த கலரை வந்து நம்ம சேர்த்துக்கிறது. ஒவ்வொரு பாய்க்கு ஒவ்வொரு கலர் மாதிரி பார்டர் வரும்.
ஆ பார்டர் வரும்.
ஒரு கூடின பாய்னா அதுக்கு கொஞ்சம் பார்டர் அதிகமாக வரும், கலர் அதிகமாக தேவைப்படும்.
சரி. ஆ
குறைஞ்ச பாய்னா லைட்டாக சின்ன ஒரு கரை மாதிரி வரும்.
ஆ சரி. ஆ
எல்லாம் மற்ற பிறகு நேச்சுராக ஒரே கலராக தான் இருக்கும். வெள்ளை பாயா வெள்ளை குறை அந்த குறை மாதிரி தான் இருக்கும்.
ஆ சரி சரி. ஆ சரி. ஆ ஆ சரி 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 சரி.
இதே கலர் தான் வரும்.
இது என்ன நூல்?
லைனானு காட்டன்.
காட்டன் நூல் மிக்சிங் பண்ணி இதை போடுறீங்க. புல்லு வந்து மிஷினை எடுத்துக்கிடுமா?
நம்ம நாம் பண்ணி போட்டால் போதும், அதுவாக ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஆ அதுவாகவே எடுத்துக்கிறோம்.
நம்ம அதை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த இடத்துல வந்து இந்த இதில் இது வந்து இந்த பார்ட்டை வந்து ஒரு ஊசி இருக்கும்.
ஆ ஆ சரி.
அந்த ஊசி வந்து ஒவ்வொரு கோரையாக எடுத்து எடுத்து கொடுக்கும். இது ரன்னர்.
ஓ ஓ இதில் உள்ள ஊசியானது ஒவ்வொரு கோர்வையாக எடுத்து எடுத்து கொடுக்குமோ?
இந்த ஊசி வந்து எடுத்து கொடுக்கும்.
ஆ
அது போய் டேரெக்டாக அந்த ரன்னரில் வைக்கிறோம்.
சரி.
ரன்னரில் இருந்து ரன் ஆகி இங்கே வந்து அச்சுக்கு வந்துடும். இதுதான் அச்சு.
ஓ இந்த ரன்னர் வந்து அப்படியே சுழற்சி முறையில் ஒன்றா எடுத்து கொடுக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் இங்கே வர வைக்கணும். இது வந்து அச்சு.
ஆ ஆ
இந்த அச்சு தான் வந்து இந்த இடத்துல இருக்கும்.
ஆ
இதை வந்து மாற்றி மாற்றி கொடுக்கும். இங்கேருந்து வாரக்கு இங்கேருந்து வார குறைக்கு இது மாறும், அங்கேருந்து வார குறைக்கும் மாறும்.
ஒவ்வொரு ஒவ்வொரு புள்ளையும் வர வர எடுத்து எடுத்து கொடுக்கும். ஆ ஆ ஓ சரி சரி சரி.
அதான் இது ரன்னர் இது.
இதெல்லாம் என்னென்ன வண்ணங்கள் வேணுமோ அந்தந்த வண்ணங்களில் போட்டிருக்கீங்க. இருக்கு. இதுக்கு அடுத்தப்ப என்னென்ன பண்ணுறீங்க?
இந்த மாதிரி ரோலாக வரும்,
இந்த மாதிரி ரோலாக வரும்.
பண்ணாமல் வரும்.
ஆ ஆ
நம்ம இதை கட் பண்ணி இந்த மாதிரி முடிச்சு போட்டுருவோம். இந்த இடத்துல
இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சுருவீங்க.
முடிச்சு போட்டு வச்சு சைடில் வந்து கட் பண்ணிக்குவோம்.
சரி. சைடில் வந்து அந்த வெளியில் வந்திருக்கிற அந்த பொருட்களை எல்லாம்
நம்ம இது எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் இதெல்லாம் ஆகாது, இதோட கட் பண்ணிக்குவோம்.
இது எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிடுவீங்க.
ஆமாம், இதை வந்து சைடில் நான் டேப் போட்டு தைச்சிருவாங்க.
இதுக்கப்புறம் இதில் டேப் போட்டு தைக்கணும்.
ஆமாம், தைச்சிருவாங்க. மிஷினில் தையல் மிஷினை வச்சு தைச்சிருவாங்க. தைச்ச பிறகு
தையல் மிஷின் தைப்பாங்க. ஆ வணக்கம்மா. இப்போ இந்த பாயில் வந்து நீங்கள் என்ன மாதிரி செஞ்சுட்டு இருக்கீங்க?
இதில் வந்து சின்ன கட்டை கட்டையாக இருக்கும். அதை வந்து பிசு மாதிரி இருக்கும். அதை ஆமாம், அதை க்ளீன் பண்ணணும்.
சின்ன சின்ன பிசுறு தூக்கிட்டு இருக்கும். இந்த பாயோட இதுலேருந்து தூக்கிட்டு இருக்கும். ஆ வணக்கம்மா. வணக்கம். உங்கள் பேர்?
பிரேமா.
பிரேமா. இது எத்தனை ஆண்டுகளாக இதை பண்ணிகிட்டு இருக்கீங்க?
நான் 3 வருஷமா
இந்த ஓரத்தில் அடிக்கிறதுனால அந்த பாய்க்கு என்ன மாதிரி இது பாதுகாப்பு
டேப் வச்சு அடிக்கிறோம் நாங்கள்.
அடிக்கிறீங்க?
அது வந்து கையில் சின்ன பிள்ளைங்களாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது கையில் குத்தாமல் இருக்கிறதுக்காண்டி இந்த டேப்பு. அதே மாதிரி இது கலர் கலராக போடுவோம். கலர் கலராக பாய்க்கு போடுவோம்.
ஆ
அதுவும் அழகாகவும் இருக்கும்.
ஆனால் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இது முடிச்சு போட்டுருக்கோம். இந்த கூரை உருகாமல் இருக்கும்ல, இல்லைன்னா இதை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும்.
கோரை வந்து உதிர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு ஆ அதில் முடிச்சு போடுறீங்க.
இது மாதிரி ஒரு வரும். முடிச்சு போட்டோம்னா டைட்டாக நின்றுக்கும்.
அந்த சேலையில் அந்த கூந்தல் முடிச்சு போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதில் முடிச்சு போடுறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இது போட்டால் அந்த ஒவ்வொரு பாயும் உதிர்ந்து வராது.
வராது.
ஆ சொல்லுங்கள் மேடம்.
இது 4 பக்கம் இப்போ அடிச்சதுனால பாய் முழுமையாக ரெடி ஆயிடுச்சு.